மீனம்,
ஓம் விக்னேஸ்வராய நமஹ. மம குலதேவதாமணியப்ப சுவாமியே நமஹ. பேரன்புமிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல் நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமி இனிய வணக்கங்கள். புத்தாண்டு முதல் மிகப்பெரிய யோகத்தையும் லாபத்தையும் சந்திக்க காத்திருக்கக்கூடிய meena rasi அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம், அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை, அதாவது முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல வந்து கிரக அமைப்பு. அதன்படி meenarasi அன்பர்களே, உங்கள் ராசியிலே மிகப்பெரிய யோகத்தை தள்ளி தரக்கூடிய ராகு பகவான் அமர்ந்திருக்கின்றார். உங்கள் ராசிநாதனாகிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே தனஸ்தானத்திலே அமர்ந்திருக்கின்றார். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலே கேது பகவானும், உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே பாக்கியஸ்தானத்திலே புத பகவானோடு சுக்கிர பகவானும் அமர்ந்திருக்கின்றார். பத்தாம் இடம் சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தில் சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்கள். வரையஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கின்றார். இதுதான் இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள். இந்த வாரத்தில் அதாவது பஞ்சமாதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு ஆறு ஏழு எட்டு ஆகிய இடங்களில் பயணிக்க காத்திருக்கின்றார். பொதுவாக வந்து எட்டாம் இடத்துல சந்திரன் வந்தாலே சந்திராசிரமம் நமக்கு தெரியும். அந்த விதிப்படி இந்த வாரத்தின் கடைசி நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வியாழன் மதியத்திற்கு மேலே வியாழன் வெள்ளி சனி, வியாழன் மதியத்திற்கு மேலே வெள்ளி சனி, இந்த நாட்கள்லாம் உங்களுக்கு சந்திராசிரம தினமாக அமைய காத்திருக்கிறது. பொதுவாக வந்து சந்திராசிரமம் வேதையே இல்லாமல் இருந்தால் நல்லது. ஆனால் சந்திராசிரமம் வர்றதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனால் உங்களுக்கு வேதை இல்லை. அன்பர்களே, பொதுவாக ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படிங்கிற விதிப்படி பார்க்குறப்ப இந்த வாரத்தின் துவக்க நாள், அதாவது முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமைக்கு தேய்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி திதியும் மக நட்சத்திரத்தில் வந்து அவர் பயணிக்கிறார். அதாவது ஆறாம் இடத்துல வந்து பயணிக்கிறார். அது வந்து நல்ல யோகத்தை கொடுக்கும். சின்ன சின்ன உடல் சம்மந்தப்பட்ட பாதிப்புகளை மட்டும் கொடுக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. அடுத்தபடியாக ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில புத்தாண்டு திங்கட்கிழமை அன்னைக்கு திதியை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா மதியம் வந்து ரெண்டு மணி வரை பஞ்சமி திதியும், அதன் பிறகு சஷ்டி திதியும் வருகிறது. அன்றைய தினம் நட்சத்திரம் பூர்வ நட்சத்திரம், அதாவது சுக்கிரனுடைய அனுக்கிரகம் பெற்ற நட்சத்திரம். அன்றைய தினம் பொறுத்தளவுக்கு சித்த யோகம் இருக்கிறனால அந்த வருடப்பிறப்பு உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமைய காத்திருக்கிறது. அதுக்கு அடுத்ததாக வந்து செவ்வாய்க்கிழமை, அதாவது வந்து ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை தேய்பிறையில் வரக்கூடிய சஷ்டி திதி நான்கு மணி வரையும், அதன் பிறகு சப்தமி திதியும் வருகிறது.
அதே மாதிரி பகல் பதினோரு மணி வரை பூர்வ நட்சத்திரமும் அதன் பிறகு உத்தர நட்சத்திரமும் வருகிறது. அன்றைய முழுவதுமே வந்து அமிர்த யோகம், தேய்பிறை சஷ்டி திதி. மூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தேய்பிறையில் வரக்கூடிய ஆறு மணி வரையும், அதன் பிறகு அஷ்டமி திதியும் வருகிறது. அன்றைய தினம் முழுவதுமே வந்து மதியம் ரெண்டு மணி வரை உத்தர நட்சத்திரம், அதுக்கப்புறம் அஸ்த நட்சத்திரம் வருகிறது. அதுவும் லாபத்தை தரக்கூடியது. ஏழாம் இடத்துல சந்திரன் வர்றார். அதாவது ஐந்து ஏழுக்கு வருவது அபரிமிதமான லாபம் அப்படின்னு சொல்லுவோம். அந்தளவுக்கு யோகம் படைச்ச நாளாக அந்த புதன்கிழமை அன்னைக்கு வருகிறது. அன்றைய தினம் வந்து யோகத்தை பொறுத்தளவுக்கு மரண யோகமாக இருந்தாலும் மிக அற்புதமான நாள். ஏன்னா அன்னைக்கு வந்து இந்திய சுதந்திர போராட்ட வீரர் மாமன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய பிறந்த தினமாக அமைகிறது. அடுத்தபடியாக நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினம் வியாழக்கிழமை. அன்னைக்கு வந்து அன்னைக்கு அஷ்டமி திதி, அதாவது வந்து மாலை வந்து அன்றைக்கி மதியம் வரை மதிய சாயந்தரத்து வரை அன்றைக்கி அஷ்டமி திதி தான் இருக்கிறது. அன்று வந்து தேய்பிறை அஷ்டமி திதி. நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா மாலை நான்கு மணி வரை அஸ்த நட்சத்திரம், அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம். அன்று சித்தயோகம் வருகிறது, நல்ல நாள். அடுத்ததாக வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சந்திராசிரம நாள். அன்று ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு சுவாதி நட்சத்திரம், திதியை பொறுத்தளவுக்கு வந்து நவமி திதி, சித்த யோகம் கூடிய ஒரு அருமையான நாள். அதற்கு அடுத்தபடியாக இந்த வாரத்தின் இறுதி நாள் ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. திதி வந்து உங்களுக்கு தசமி திதி, நட்சத்திரம் விசாக நட்சத்திரம், சித்த யோகம் கூடிய ஒரு நல்ல நாளாக அமைய காத்திருக்கிறது. meenarasi என்பதே உங்களுக்கு தனஸ்தானத்திலேயே குரு பகவான் அமர்ந்திருப்பது தனபாக்கியங்கள் பல்கி பெருகும் ஒரு விஷயம். அடுத்து தனாதிபதியை வந்து குரு பகவான் பார்க்குறார் இல்லையா, அது இன்னும் சிறந்த பலனை தரும். அந்த யோகம் வந்து உங்களுக்கு நல்ல பலமும் பலமும் யோகமும் கொடுக்கக்கூடிய நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு பணப்பொருளாதாரம் சிறப்பாக அமையும். அடுத்தபடியாக தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு பத்தில் வந்து பதவிக்குரிய கிரகங்களாகிய சூரியனும் செவ்வாயும் அமர்ந்திருக்கல மதிப்பு மரியாதை கௌரவம் இதெல்லாம் தானாக கிடைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பலம் பொருந்திய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு புது முயற்சிகள் செய்வதற்கான வாய்ப்புகள் இருந்தால் இந்த வாரத்தின் கடைசி இரு நாட்கள் தவிர மற்ற நாட்கள்லாம் உங்களுக்கு யோகமான நாளாக அமையக்கூடிய காரணத்தினால புது முயற்சிகளை செய்யலாம். புதுசாக ஏதாவது தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகளோ அல்லது இப்போ இருக்க தொழிலை நல்லா டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருந்தால் அதையெல்லாம் இந்த காலகட்டங்களில் நிச்சயமாக நீங்கள் செய்யலாம். அடுத்தபடியாக வந்து உத்தியோகஸ்தர்களுக்கு பத்தில் ஒரு பாவியாது அமர வேண்டும் என்ற விதிப்படி சூரியனும் செவ்வாயுமே அமர்ந்திருக்கிறாங்க. அதனால் உத்தியோகஸ்தர்களை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் மதிப்பு மரியாதை பதவி யோகம் உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கிற அளவுக்கு கூட வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக வந்து முன்னேற்றம் காணக்கூடிய அளவுக்கு யோகத்தை இந்த வாரத்தில் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் உத்தியோகஸ்தர்களுக்கும் ஒரு சிறந்த வாரமாக அமைய காத்திருக்கிறது.
உடல் நலத்தை பொறுத்தளவுக்கு சந்திரன் வந்து ஆறாம் இடத்துல அமரக்கூடிய காரணத்தினால கொஞ்சம் உடல் நலத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. அது குறிப்பாக இந்த வயிறு சார்ந்த பிரச்சனைகள், அதே மாதிரி முதுகுத்தண்டு, கால் இதெல்லாம் வந்து கொஞ்சம் பிரச்சனை கொடுக்குறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. அது ஒரு யோகமான ஒரு இது நாளாக அமையவில்லை. அதனால் உடல் நலத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. அடுத்து மாணவ செல்வங்களுக்கு, மாணவர்களே இந்த வாரம் வந்து உங்களுக்கு மிக அற்புதமான வாரமாக அமைய காத்திருக்கிறது. ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் புத பகவான் உட்கார்ந்திருக்கிறார். அந்த புத பகவான் உங்களுக்கு அதாவது உயர்கல்வி, அதுக்கு மேற்கொண்ட கல்வி இதெல்லாம் வந்து நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குற அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அதாவது மேல்நிலை கல்விக்கும் பட்டக்கல்விக்கும் இடைப்பட்ட க அந்த இதுக்கு அதெல்லாம் வந்து நல்ல ஒரு யோகத்தை கொடுக்குறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி இந்த ஆண்டு இந்த இந்த வாரம் வந்து உங்களுக்கு அரையாண்டு தேர்வோட முடிவு வந்திருக்கிறது. அதில் வந்து நல்ல மார்க் எடுத்தவங்களுக்கு இனிய நல்வாழ்த்துக்கள். கொஞ்சம் மார்க் கொஞ்சம் கம்மியானவங்களுக்கு அடுத்தடுத்த வரக்கூடிய தேர்வுகள் உங்களுக்கு சிறந்த தேர்வாக அமைஞ்சு இன்னும் அதுக்கான முயற்சிகள் நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா நல்ல வாய்ப்பாக அமையும். அடுத்தபடியாக பெண்களுக்கு ஏழாம் இடத்துல சந்திரன் வரும்போது ஐந்து ஏழு தொடர்பும்போம். அப்படி ஐந்து ஏழு தொடர்பு ஏற்பட்டால் காதலர் இருவர் கருத்தொருமித்தால் வாழ்வில் இன்பம் சிறக்கும் அப்படிங்கிற விதிப்படி யோகமும் லாபமும் கணவன் மனைவி உறவு பலப்படக்கூடிய வாய்ப்பும் அந்யோன்ய பாவம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக இந்த மனம் விரும்பிய மணாளன் கிடைக்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த பெண்களுக்கெல்லாம் இந்த வாரம் வந்து ஒரு நல்ல வாய்ப்பு, கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி சொல்லுவோம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல அருமையான வாய்ப்பு இந்த வாரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. குறிப்பாக வந்து புத்திரபாக்கியத்தை எதிர்பார்த்துட்டு பெண்களுக்கு நல்ல யோகங்கள் கிடைக்கும். சுப மங்களங்களை எதிர்பார்த்துட்டு பெண்களுக்கும் சுப யோகங்கள் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. ஆனால் meenarasi யை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் வந்து கடைசி இரு நாட்கள் சந்திராசிரமம், மற்றபடி யோகத்தை கொடுக்கக்கூடிய வாரமாக அமைய காத்திருக்கிறது. தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு இந்த வாரம் கை கொடுத்து உதவக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக சொல்ல போனோம்னா தாய் வழி உறவுகளாலும் தந்தை வழி உறவுகளாலும் கணவருடைய குடும்பத்தாராலும் உங்களுக்கு நல்ல நற்பெயர்கள் கிடைப்பதற்கும், அதே நேரத்தை பொறுத்தளவுக்கு அவ உங்களுடைய ஆதரவு அவர்களுக்கு தேவைப்படும் என்கிற அளவுக்கு வந்து இந்த இந்த வாரம் உங்களுக்கு கிடை அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த வாரம் உங்களுக்கு சுப இனிய நல்ல வாரமாக அமையப்போகிறது. meenarasi என்பதே குறிப்பாக இந்த வாரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படிங்கிறப்ப இந்த வாரத்தின் துவக்கத்தில் வந்து பஞ்சமி திதி வரனால பஞ்சமுக தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக ஆஞ்சநேயர், விநாயகர் பெருமான், வாராகியம்மன் இவர்களெல்லாம் வழிபாடு பண்ணுங்கள். அடுத்து வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தேய்பிறை சஷ்டி திதி வருகிறது, முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்கள். வியாழக்கிழமை அன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி திதி வருகிறது, காலபைரவரை வழிபாடு பண்ணுங்கள். இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு சிறந்த நற்பலன்கள் கிடைப்பதற்கு ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.